ஒரு வழியாக 4 நாள் கழித்து வீடு எல்லாத்தையும் ஃபுல்லாக செட் பண்ணியாச்சு. மளிகை சாமான், வீடு ஜாமான் அடுக்கிறதுன்னு எல்லா வேலையும் முடிச்சு, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வேறு வீட்டில் போயிட்டு இருந்துச்சா. ஸோ டஸ்ட்டு தண்ணி மாற்றி குடித்தது, வாய்ஸ் எல்லாம் போயிடுச்சு. பழைய வாய்ஸே இல்லைல்ல. அப்புறம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா நல்லா சுட சுட இட்லி, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச மசால் வடை. நாங்கள் ஊருக்குள்ளே இருக்கிறதுனால தண்ணி கேன்லாம் போட வரமாட்டாங்க. ஸோ தண்ணி வேணும்னா நம்ம போய் கடையில் எடுத்துகிட்டு தான் வரணும். ஸோ அப்படி இப்படி நாங்கள் அங்கங்கே அலைஞ்சிக்கிட்டு தான் இருக்கோம். செம்ம வெயிலுங்க. அதோட ஒரு பாதாம் பால் குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஊருக்கு வந்து 4 நாள் ஆச்சு, இன்னுமா இந்த பானிபூரிலாம் சாப்பிடாம இருக்கிறதுன்ட்டு கடகடன்னு சாயங்காலம் கிளம்பி போயாச்சு. நாங்கள் ரொம்ப லேட்டாக போவோம், மசாலா பூரி காலி ஆயிடுச்சு. அதனால் ரோட்டு கடை காளான் அப்புறம் சில்லி பன், இங்கே வந்து காரைக்காலில் ரொம்ப ஃபேமஸ் அது. அது வாங்கிட்டு ஆளுக்கு ஒரு பிளேட்டு பானிபூரி அங்கேயே சாப்பிட்டுட்டு சூப்பராக இருந்துச்சு. என்னதான் பெரிய பெரிய ஹோட்டலில் சாப்பிட்டாலும் இந்த ரோட்டு கடையில் சாப்பிட்ற டேஸ்ட்டுக்கு வரவே வராது, வேறு லெவல்.